திறந்து பார்ப்போமா எவ்வளோ முடியா? ம் மேலுக்கும் சிக்கன் கிடக்கு, உள்ளுக்கும் சிக்கன் கிடக்கு மச்சான். ம் ஒழிச்சு வச்சிருக்காங்க பாத்தியா? ஹலோ மச்சான், இது எந்த ஊருன்னு தெரியுமா? நம்மளோட மச்சான்ட்ட கேட்போமா? எந்த ஊராவது?
இது கல்மகுடியா?
என்ன மாவட்டமா?
அம்பாறை மாவட்டமா?
இங்கால என்ன வள்ளியாவது?
இதில் குதாப்பள்ளியா?
இங்கால போனா என்ன வள்ளியாலாம்?
இதில் ஓனா கடற்கரை பள்ளியா?
கடற்கரை வள்ளியா? இது என்ன கடையா?
KHWAJA FOOD BRAND.
ஆ, KHWAJA FOOD BRAND. என்ன ஆகுது?
ஏ சன்னி.
இன்றைக்கு புதுசா ஓப்பன் ஆகும்னு மே மாதம் ரெண்டாம் தேதி ஓப்பன் பண்ணியாங்க மச்சான்.
ஓ
அஞ்சு மணி அப்படியாம். இது வந்து புதுசா சாப்பாடாம், புட்டாம். இந்த புட்டண்டா சாப்பாடு தானே?
ஓமோ
என்ன வியாபாரம் தெரியுமே? எல்லாம் ஜூஸ் ஐட்டம் மச்சான். அந்த மனுஷி வட்ட வட்டமா இருக்கும், உள்ளுக்கு நிறைய சாமான் வைப்பாங்க.
ஓமோ ஓமோ
அடிச்சோன்னே என்ன எல்லாம் வலியும் இல்லையா?
ஓ
அந்த சாப்பாடு மச்சான். இந்த வீடியோ பாக்குறாங்க ஷேர் பண்ணுங்க. புதுசா ஓப்பன் பண்ணியாங்களா? அதுக்கு பக்கத்துல என்ன கடையாமது?
அப்ப கடையா?
அப்ப கடையா எல்லா அப்பம் போடுவாங்களே.
ஓ பால் அப்பம் இருக்கு, அது பிளேன் அப்பம் இருக்கு, முட்டை அப்பம் இருக்கு, சக்கரை பள்ளியா
ஆ வேற அப்ப முட்டை பம் இல்லையா? சக்கரை பம் இல்லையா? ஆஹ் இதெல்லாம் இல்ல ஓல மச்சான். இதுக்கு நிறைய இருக்கு, கேட்டு பார்க்கணும் சரியா? அகல இருக்கு மச்சான், வாங்கலாம் போய் சாப்பிட்டு பாப்போமா. சாப்பாடு அப்படியே இருந்து ஆஹ் பர்கர் அப்படி இருக்கேன்னு பாப்போமே.
சாப்பிடுவாங்க. ஓ
அதுக்குள்ள என்னென்ன வைக்காங்க தெரியானே ஸ்பெஷலா.
சரியா.
இதான் மச்சான் கடை. உள்ளுக்கு போய் பாப்போம். நம்மள கொடியனாலும் பார்த்துட்டு இருக்கானே மச்சான். நல்ல இடமா, பீச்சு பக்கத்துல. ஓ மச்சான், இதுக்கு பக்கத்துல பின்னால என்ன வாங்குது?
பின்னால வீச்சிருக்கா
பீச்சா மச்சான். அதுக்கு கிட்டான அதுக்கு முன்னால அந்த கடை இருக்கு. பாராக்கள் வரலாமா? அம்பாறை மாவட்டம் கல்முனைக்குடியா சரியா மச்சான்? கபாயா ஃபுட் பிராண்டா மச்சான். நல்லா இருக்குமா சட்டப்படி? சாப்பிட்டு போட்டு சொல்லுவோமா மக்களுக்கு?
சாப்பிடு சொல்லும்.
ஆ சரி மச்சான், பாருண்ணா சாப்பிட்டுட்டு என்ன மாதிரி எப்படி இருக்குன்னு பாப்போம் சரியா? ஆ சலாம் அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் மச்சான். வாங்க மச்சான், இதில் சாப்பாடு ஒன்றை சாப்பிடுவோம்.
ஆ ஆ புதுசா ஓப்பன் பண்ணிக்கல.
ஓ, இன்றைக்கு தான் மச்சான் ஓப்பன் பண்ணுது.
ஆ இது என்ன ஆமா இது
இது மச்சான் வந்துட்டு ஆட்கள் நம்மளோட கஸ்டமர் வந்தால் கப்பல்ஸை வந்து ஃபோட்டோ எடுக்கலாம்.
போட்டோ எடுக்கிறது.
ஓ, நம்மள இருந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து பார்ப்போம் மச்சான்.
அப்ப சட்டப்படி ஜாமான் இதயத்துல நான் அப்ப நீங்களும் விதிங்களா?
ஓ சரி மச்சான்.
ஆ புதுசா ஓப்பன் பண்ணிக்காங்க மச்சான். என்ன சாப்பாடு இருக்காம இதுல?
இங்கே மச்சான் வந்துட்டு ஸ்பெஷலாக வந்துட்டு நாங்கள் சட்டி பிரியாணி போடுறோம்.
சட்டி பிரியாணி,
அது நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க, மூணு வரை சாப்பிட்றது தம் பிரியாணி.
தம் பிரியாணி,
சட்டியையும் ஃப்ரீயாக கொடுக்கோம் கஸ்டமருக்கு.
சட்டியை எடுத்துட்டு போகலாம். அப்ப உள்ள முடி அதெல்லாம் சேர்த்து பரவாயில்ல.
ஓ மச்சான், எல்லாம் சேர்த்து. ஓ மச்சான்,
அப்ப அந்த சாப்பாட்டுக்கு சட்டி புரி.
சட்டி ஃப்ரீ.
ஆ எப்படி ஐடியா?
ரெண்டாயிரம் ரூபா தான் சிக்கன் பிரியாணி தம்.
ஆ சிக்கன் பிரியாணி தம்
நீங்கள் எந்த நாள் வந்தாலும் நைட்டில் இதே டைமுக்கு எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
நாலு மணிலேருந்து இரவைக்கு பத்து மணி வரை, பன்னெண்டு மணி வரையும் எடுக்கலாம்.
ஆ நாலு மணி இருந்து பின்னேரம் இதை பன்னெண்டு மணி வரை பக்கா எடுக்கலாம்.
இரவை பத்து பன்னெண்டு மணி வரையும் எடுக்கலாம். பகலில் வேணும்டா நீங்கள் எங்களை கண்டக்ட் பண்ணுங்க, நாங்கள் ஆர்டருக்கு எடுத்து தருவோம்.
ஆ நம்பரையும் போடணும் மாமன.
ஓ, நம்பரையும் போடணும்.
அப்ப இது என்ன ஆகுது? மனுஷி மனுஷாதிக்கு
இதில் மச்சான், இதில் பர்கர் இருக்கு, ரெகுலர் பர்கர் இருக்கு மச்சான், இருநூறுவா.
ஆ இருநூறு ரூபாயா?
அதே மாதிரி கிறிஸ்பி சிக்கன் பர்கர் சீஸ் இருக்காம், தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
ஆ ஐம்பது ரூபாயா?
மற்ற கிறிஸ்பி சிக்கன் பர்கர் இருக்காம், அறுநூறுவா.
அறுநூறுவாயா?
அதே மாதிரி சேண்ட்விச் இருக்காம், சிக்கன் நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ
அதே மாதிரி கிறிஸ்பி சிக்கன் சப்மரீன் லார்ஜ் இருக்காம் அறுநூத்தி அறுநூத்தம்பது ரூபா.
அறுநூற்றி ஐம்பது ரூபா.
அதே மாதிரி கிறிஸ்பி சிக்கன் வித் சீஸ் அதில் லார்ஜ் இருக்காம் எண்ணூற்றம்பது ரூபா.
ஆ எண்ணூற்றி ஐம்பது ரூபா.
சட்டப்படி இருக்குமா.
சட்டப்படி.
ஓ அதே மாதிரி ஷவர்மா இருக்காம் இருநூறுவாய்க்கு இருக்காம்.
ஆ
அதே மாதிரி அறுநூறுவாய்க்கு இருக்காம்.
அறநூறுவாய்க்கு மிரிக்கான்.
அது லார்ஜ் பெருசு.
ஆ பெருசு.
அதே மாதிரி கிளப் சாண்ட்விச் பிரெட், பிரெட்னு சொல்லிச்சுன்னா பிரெட்ல நாலு தட்டு லேயர் வரும்.
ஆ அந்த பான் பான் துண்டு.
ஓ பான் துண்டு மாதிரி அதில் எக்கெல்லாம் வச்சு வரும் ஐநூற்றம்பது ரூபா.
ஆ ஐநூற்றி ஐம்பது ரூபா.
அதே மாதிரி எக் லொலிபாப்னு சொல்லி சொல்கிறேன், முட்டையில் நாங்கள் ஒரு லொலிபாப் ஒன்று செஞ்சு கொடுக்கோம்.
ஆஹா
அது நாலு பீஸ் எடுத்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துக்கிறீங்க.
அது சரி.
அதே மாதிரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரை இருக்கு, ஒரு போர்ஷன் இருநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்கோம். அதே மாதிரி நூடுல்ஸ் கொத்து அறுநூறுவா, ஃப்ரைட் ரைஸ் இருக்கு எழுநூறுவா, டொல்ஃபின் கொத்து இருக்கு எண்ணூறுரூவா, இடியப்ப கொத்து இருக்கு எழுநூறுவா, சட்டி பிரியாணி இருக்கு ரெண்டாயிரம் ரூபா, சிக்கன் பிரியாணி சும்மா ஒரு போர்ஷன் அது வந்துட்டு அறுநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்கும்.
எழு ம் ரெண்டாயிரம் ரூபா. நார்மல். ஆ ஆ
பாஸ்தா இருக்கு எழுநூ எழுநூறுவாய்க்கு கொடுக்கும்.
எழுநூறுவா.
அதே மாதிரி சிக்கனில் வந்துட்டு விங்ஸ் இருக்கு, அதான் எங்களோட கடை ஸ்பெஷல்.
ஆ
அது நாலு விங்ஸுக்கு வந்துட்டு நாங்கள் அறுநூறுவா கொடுக்கோம், எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க.
ஆஹா நான் அறுநூறுவாய் கொடுக்க நாலு அந்த கோழியில கை இதோட.
அறுநூறுவாய்க்கு நாலு பீஸ் ஆ கை அதோட நாங்கள் மைனஸ் தோசை எல்லாம் கொடுப்போம்.
ஆ
அதே மாதிரி லெக் பீஸ் இருக்கு, தம்மி ஸ்டிக்னு செல் சொல்கிறேன், ஓ கால் துண்டு, அது ஒரு பீஸ் ஒரு பீஸ் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்கும்.
ஆ கால் கால் அது எத்தனை பீஸ் கொடுக்க? ஒரு பீஸ் முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஓ அதே மாதிரி கிறிஸ்பி சிக்கன் இருக்கு, அது நானூறுரூவாய்க்கு கொடுக்கும் மூணு பீஸுக்கு.
ம் மூணு பீஸ்.
ஓ அதே மாதிரி பாப்கார்ன் சிக்கன் இருக்கு, எட்டு பீஸுக்கு வந்துட்டு ஐநூற்றம்பது ரூபா.
ம்
அதே மாதிரி ஏழு பீஸ் நக்கெட்ஸ் கொடுக்கும், அது வந்துட்டு நானூற்றம்பது ரூபா.
நானூற்றி ஐம்பது ரூபா.
நக்கெட்ஸ் எழுதினா சிக்கனில் நக்கெட்ஸ் மாதிரி சின்ன சின்னதாக வரும்.
ம்
அதே மாதிரி பானிபூரி கொடுக்கும், நாலு பீஸுக்கு இருநூற்றம்பது ரூபா கொடுக்கும். அதே மாதிரி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கு, ஆயிரத்தி இருநூறுவா ஒரு போர்ஷன்.
ஆ ஆயிரத்தி இரநூறுவா.
அதே மாதிரி பார்பிக்யூ சிக்கன் இருக்கு, நானூற்றம்பது ரூபா லெக் மட்டும்.
ஆ லெக் மட்டும்.
அதே மாதிரி ஃபுல் போர்ஷன் இருக்கு, நாலு பராட்டா ஆயிரத்தி அறநூறுவாவோட இருக்கு.
ஆ நாலு பரோட்டாவோட புல்கோழி ஆயிரத்தி இரநூறுவா.
ஓ ஃபுல் கோல் ஆயிரத்தி அறநூறுவா.
ம்
அதே மாதிரி ஐஸ் காஃபி இருக்கு, முந்நூறுரூவாய் கொடுத்துக்கிறீங்க.
ஆ
ஐஸ் மைலோ காஃபி இருக்கு, இருநூற்றம்பது ரூபா.
ஆ
பூட்டா புல் இருக்கு, வளாம்பழ ஜூஸ், அது முந்நூறுரூவா.
ஆமாம். ம் ஆமாம்.
அதே மாதிரி அவகோடா ஜூஸ் அதுவும் முந்நூறுரூவாய் கொடுத்துக்கிறீங்க. மேங்கோ ஜூஸ் முந்நூறுரூவா, பைனாப்பிள் முந்நூறுரூவா, பப்பாயா ஜூஸ் இருநூற்றம்பது ரூபாய் கொடுக்கும்.
ஆ ஆ
அப்புள் ஜூஸ் இருக்கு முந்நூற்றம்பது ரூபா, ஆரஞ்சு ஜூஸ் இருக்கு ஃப்ரெஷ் முந்நூற்றம்பது ரூபாய் கொடுத்துக்கிறீங்க.
ஆஹா இதுக்கெல்லாம் எப்படி கிளாஸு?
எல்லாம் கிளாஸ் பழமையான எங்களோட ஜூஸ் கிளாஸ் தான் கொடுத்துக்கிறீங்க.
ஆ ஆ ஜூஸ் கிளாஸ் எல்லா இடத்துலையும் கொடுக்குற மாதிரி அந்த கிளாஸ்.
ஓ அந்த கிளாஸ் அது வித்தியாசம்.
இப்போ ஐஸ்கிரீம் ஐட்டம் இல்லையே?
ஐஸ்கிரீம்லாம் இருக்கு மச்சான், மில்க் ஷேக் இருக்கு, அதில் சாக்லேட் மில்க் ஷேக் இருக்கு முந்நூறுரூவாய் கொடுக்கும்.
ஆ
ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் வந்துட்டு முந்நூறுரூவாய் கொடுக்கும். வனிலா மில்க் ஷேக் வந்துட்டு முந்நூறுரூவாய் கொடுக்கும். பனானா மில்க் ஷேக் இருக்கு, அதுவும் முந்நூறுரூவாய் கொடுக்கும். ஓரியோ மில்க் ஷேக் இருக்கு, நானூற்றம்பது ரூபாய் கொடுத்துக்கிறீங்க. புட்டு ஐஸ்கிரீம், இது ஒரு வித்தியாசமான ஒரு புட்டு, புட்டுக்குழல்ல புட்டு ஐஸ்கிரீம் ரெண்டு பேர் சாப்பிடலாம், எழுநூற்றம்பது ரூபாய் கொடுத்துக்கிறீங்க.
புட்டு. ஆ ஆ
அதே மாதிரி ஐஸ்கிரீம் வந்துட்டு ஒரு போர்ஷன் ஒரு ஆள் சாப்பிடக்கூடியது இருநூற்றம்பது ரூபாய்க்கு.
ஓ
அதில் சாக்லேட் வனிலா அது மூணு எல்லாம் கலந்தையும் எடுக்கலாம்.
எல்லாம் எடுக்கலாம்.
ஓ
இது என்ன மச்சான் இவ்வளவு கொடுப்பீல
இது இவ்வளவு கொடுத்துக்கிறீங்க, இன்னும் இருக்கு.
இருக்கே?
ஓ
ஐயோ ம் சொல்லுங்க மச்சான்.
அடுத்து மச்சான் வாட்டர்மெலன் ஜூஸ் இருக்கு முந்நூற்றம்பது ரூபா.
ஆ
அதே மாதிரி லெமன் வித் மொஜிட்டோ முந்நூற்றம்பது ரூபாய் கொடுக்கும்.
ஆ
அதே மாதிரி ப்ளூ மொஜிட்டோ வந்துட்டு முந்நூற்றம்பது ரூபாய் கொடுக்கும். பிளாக் கரண்ட் மொஜிட்டோ வந்துட்டு முந்நூற்றம்பது ரூபா. அதே மாதிரி லெமன் ஜூஸ் அது அதோட சேர்த்து நாங்கள் மின்ட்டும் போட்டு இருநூறுவாய் கொடுத்துக்கிறீங்க கஸ்டமருக்கு.
ஆமாம். ஆ
அதே மாதிரி குலுக்கி சர்பாந்திரிக்கு இருநூறுவா. அடுத்து வந்துட்டு லெஷி தயிர் ஜூஸ் அது இருநூறுவாய் கொடுக்கும்.
ஆ
ஃபலூடா வந்து முந்நூற்றம்பது ரூபா. அதே மாதிரி ஃபுட் சலாட் வந்து நானூறுரூவா.
நானூறுவா. ஐயோ கடையை பார்க்க போனா பீச் பக்கமா தான் ஈக்கு மச்சான். எவ்வளவு சாமான் சொல்றாரு, இவ்வளவு எல்லாம் சொன்ன இங்கிலீஷ், ஆனா விளங்கவே இல்லை எனக்கு. அந்த அந்த மனுஷமா இருக்கிற ஐட்டம் நல்ல ஐட்டமே அது கிடைக்குமே?
நல்ல ஐட்டம் மச்சான். ஓ மச்சான், திண்டு பாருங்க ஒருக்கா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து போட்டு நீங்க கஸ்டமருக்கு சொல்லுங்க எப்படி இருக்கீங்க.
ஆ அது சாப்பிட்டு பார்க்கணுமா எப்படி இருக்கேன்னு ஒருக்கா பார்க்கணும். அது அதோட ஜூஸ் பாருங்க, என்ன ஜூஸ் போட்டுதான் மச்சான்.
சரி மச்சான். ஓ மச்சான்.
ஏகப்பட்ட ஜூஸ் சொல்றாய், எதண்டா எடுத்தாங்க.
சரி மச்சான்,
வார கஸ்டமருக்கு எந்த ஜூஸ் ஆர்டர் கேட்டாலும் கொடுப்பீல?
எந்த ஜூஸ் ஆர்டர் பண்ணினாலும் நாங்க கொடுப்போம்
எதை இதுல இப்ப சொன்ன அவ்வளோத்தையும் கேட்டா கொடுப்பீல?
கொடுப்போம் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கு.
தயாரா இருக்கு.
ஓ
பாருங்க, நம்ம இந்த சாப்பாடை சாப்பிடுது எப்படி இருக்கேன்னு உங்களுக்கு சொல்றேம்மா, சரியா? வர்ற
சாப்பிட்டுக்கு அதோட ஒரு போட்டோவும் எடுத்துக்கு நீங்க போகலாம் கப்பல்ஸா.
ஆஹ் இது நாங்க ரெண்டு பேரும் ஆம்பளையா ஜோடியா இருந்து எடுக்கலாம், இல்ல தனியா இருந்து எடுக்கலாம். சட்டப்படி இதே மாமனு அம்பு வைக்கலையே வருமே.
ஓ அம்பு வரும் வரும்.
ஆஹ் பாத்து வைங்க, அதுக்கு செட் ஆகும். சரி, நமக்கு சாப்பாடு எடுத்து வாங்கலாம், எப்படி இருக்கேன்ட்டு பாப்போம்.
சரி மச்சான், ஓகே.
இங்க இருங்க மச்சான், இந்த மூணு மட்டையில இந்த பக்கம் அங்கால பக்கம் எல்லா பக்கம் எல்லா ஐட்டமும் இருக்கு மச்சான். நான் என்னடா ஜூஸும் இந்த பர்கரும் கொடுத்தீங்க. இப்ப என்னன்னு சொன்னா இங்க பாருங்க, இது தெரியுது, இதைத்தான் சொல்றேன் மச்சான், சட்டி பிரியாணி. சட்டி பிரியாணி எப்படி இருக்குன்னு பாப்போம் தெரியும் மச்சான். பழைய காலத்து சாப்பாடு தானே, சட்டியில போட்டு அடிக்கிறது, அதை ஒரு கராய் பண்ணுவோம் மச்சான். எங்க வருவாங்களா?
ஓ மச்சான், சொல்லுங்க மச்சான்.
கூப்பிட்ட உடனே வரணும் மச்சான்.
ஓ மச்சான்.
நமக்கு ஜூஸும் பர்கர் தானே ஓடுற தந்த.
ஓ
இப்ப நமக்கு இந்த சட்டி பிரியாணி வேணுமா?
ஓ மச்சான், எடுக்கலாம் மச்சான்.
இப்ப கிடைக்குமே, சாப்பிட்டு பார்க்கணும், மக்களுக்கு சொல்லணுமா?
ஓ இப்போ கிடைக்கும் மச்சான். சரி மச்சான், கொட்டி சாப்பிடு போட்டு மக்களுக்கு சொல்லுங்க.
ஆ சரி மச்சான், போய் டக்குன்னு எடுத்து வாங்கலாம் சரியா?
சரி மச்சான். சரி ஓகே.
ஓகே மச்சான். மச்சான் ஆமா வந்துதான். அதுல ஜூஸா சட்டி பிரியாணியா பர்கரா. முதல்ல இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கேன்ட்டு. திறந்து பார்ப்போமா எவ்வளோ முடிய? ம் என்ன இதுல இல்லையாம அதுல என்ன கிடக்கான், அப்படி பார்ப்போம். ம் ஆ ஆ அதுக்கேற்ற மாதிரி வெங்காய சம்பல். இது என்னவா? சிவப்பும் வெள்ளையுமா? இது என்ன? ஆமா, சட்டி பிரியாணி கேட்ட சாமான்கள் வச்சுக்காங்க மச்சான். இது என்னன்னு பார்ப்போம் இருக்கா.
மரக்கடி டேபிள் மாதிரி போட்டிருக்காங்க மச்சான். சூப்பராக சட்டி பிரியாணி பாருங்க மச்சான். சின்ன சின்ன சோறு, சின்ன சின்ன ரைஸ் பாருங்க எப்படி இருக்கு, சின்ன சின்ன ரைஸ். ம் மேலுக்கும் சிக்கன் கிடக்கு, உள்ளுக்கும் சிக்கன் கிடக்கு மச்சான். ம் ஒழிச்சு வச்சிருக்காங்க பாத்தியா? சாப்பாடு சட்டப்படி மச்சான். ஷேர் பண்ணுங்க. இந்த இடத்துக்கு வந்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு முடிய பீச்சில் காற்று வாங்கலாம். ஓகே, நம்ம காற்று வாங்க தானே போகிறோமா, வாங்கலாம். ஷேர் பண்ணுங்க.